எக்ஸலண்டான வீட்டோட வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். 4 பெட்ரூம் வசதி இருக்கக்கூடிய ஒரு வீடு கேகே நகரில் தான் இருக்கு. லேஅவுட் ஒன்று இப்போ ஒரு 5-6 பிளாட் மட்டும் அவைலபிளா இருக்கு. ரெசிடென்ஸ்க்கு நடுவில் வீடுங்க சுற்றி இருக்கிற அப்படியே பள்ளிவாசலுக்கு எய்த்தாப்ல இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட். நான் ரேட் சொல்றேன், அந்த ரேட் நீங்க எதிர்பார்க்க முடியாத ரேட்டா தான் இருக்கும். Hi viewers, welcome back to our YouTube channel MV Builders and Promoters. நான் உங்க இன்ஜினியர் மணிகண்டன் பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு எக்ஸலண்டான வீட்டோட வீடியோவை தான் கொண்டு வந்து வச்சிருக்கேங்க. இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இந்த வீடு 4 பெட்ரூம் வசதி இருக்கக்கூடிய ஒரு வீடு. 4 பெட்ரூம் வீடு, நல்ல ஒரு ஸ்பேசியஸா லேண்ட் ஏரியா பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் 1500 லேண்ட் ஏரியால கீழேயும் மேலேயும் சேர்த்து ஆல்மோஸ்ட் 1800 பில்டிங் பண்ணப்பட்ட ஒரு எக்ஸலண்டான வீட்டோட வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். ஆஃப்கோர்ஸ் இந்த வீடு நம்ம திருச்சியில பிரைம் லொகேஷனான கேகே நகரில் தான் இருக்கு. கேகே நகர்ல எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் இருக்குங்களா? திருச்சி இப்போ ரொம்ப ஃபேமஸான ஒன் ஆஃப் the ஸ்கூல்ல வேலம்மாள் ஸ்கூலும் ஒரு ஸ்கூல் தான். அந்த ஸ்கூலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு ஒரு ரீசேல்ஸ் வீடு தான். இந்த வீடு வந்துட்டு இந்த வீட்டோட ஓனரை பத்தி நான் சொல்லணும்னா, இந்த வீட்டோட ஓனர் வந்துட்டு லண்டன்ல வந்துட்டு ஒரு பெரிய செஃபா இருந்த ஒருத்தர். லண்டன்ல நான் தான் அந்த வீடையே அவருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்தேன். ஆல்மோஸ்ட் நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷனை நாங்க ஒரு கம்பெனில நான் ஒர்க் பண்ணும்போது நான் இன்ஜினியரா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்த அந்த வீடு தான். அந்த வீடை பொறுத்த வரைக்கும் அவர் பார்த்து பார்த்து ஒவ்வொரு இடத்தையும் அவர் வாண்டடா இந்த மெட்டீரியல் தான் போடணும், இந்த கிளாஸட் தான் போடணும், இப்படிதான் கிரானைட் போடணும், படியில கிரானைட் தான் வேணும், டிவி எல்லாம் இங்கே தான் வைக்கணும், எல்லாமே ஒவ்வொன்றா அவரா டிசைன் பண்ணி பண்ணக்கூட பார்த்து பார்த்து கட்டின ஒரு வீடு தான். இப்ப அவங்க அந்த வீடை கட்டி ஒரு 2ல இருந்து 3 வருஷத்துக்கு ஆகுது. அந்த சம் அவருக்கு வேலை விஷயமா அவர் அகைன் ஃபாரின்லேயே போய் செட்டில் ஆக போறதுனால ஒரே ரீசனுக்காக மட்டும்தான் அந்த வீடை விற்கிறாங்க. ஸோ வீடை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு பாசிட்டிவான வீடுங்க. வீட்டோட வீடியோவை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீட்டுல இப்போதைக்கு அவங்க குடிதான் இருக்காங்க. ஜஸ்ட் இதை சேல் பண்ணிட்டு தான் காலி பண்ற மாதிரி பிளான் இருக்காங்க. ஸோ அதனால வீட்டுக்குள்ள போய் நம்மளால வீடியோ எடுக்க முடியல. அதனால நான் ஓவரா வீடியோ எடுத்து அதை உங்களுக்கு ரன் த்ரூ மாதிரி காட்டுறேன். அந்த வீடியோ தான் இப்போ நீங்க பேக்ரவுண்ட்ல பார்த்துட்டு இருக்கீங்க. அதை பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். வென்டிலேஷன் கூட நீட்டா பண்ணி 2 மாடி வீடு பாத்தீங்கன்னாலே தெரியும். உள்ளுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்கக்கூடிய வீடு, ஹால்ல இருக்கட்டும், மெயின் டோர் பண்ண டீ குட்டா இருக்கட்டும், உள்ளுக்குள்ள போட்டுருக்க டைல்ஸா இருக்கட்டும், கிரானைட்டா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா பார்த்து பார்த்து பண்ண ஒரு வீடு தான். கீழேயே 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமுமே அட்டாச் பாத்ரூம் தான் உங்களுக்கு. ரெண்டுமே வெஸ்டர்ன் தான் வச்சிருப்பாங்க. சூப்பரா இருக்கும். அந்த படி உள்ளுக்குள்ளேயே கொடுத்துருப்பாங்க, கிரானைட்ல போட்டு படி ஏற மாதிரி இருக்கும். அந்த படிக்கு அடியில டிவியை வச்சு அங்க டிவி ஷோஸை யூஸ் பண்ற மாதிரி சூப்பரா கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி கிச்சனுமே நல்ல அகலமான ஒரு கிச்சன். இந்த கிச்சன் சூப்பரா இருக்கும். கிச்சனோட ஸ்பேஸுமே ஆல்மோஸ்ட் 10க்கு 8ன்ற மாதிரி ஒரு அகலமான சைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் தான். அந்த மாடியில நீங்க உள்ளுக்குள்ள ஸ்டெப்ஸ் ஏறி மேல போனீங்கன்னாக்க மேல ஒரு 2 பெட்ரூம் இருக்கு, லிவிங் ஏரியா இருக்கு. எல்லாமே சேர்த்து பாத்தீங்கன்னா மொத்தமா 4 பெட்ரூம் வசதி கொண்ட ஒரு எக்ஸலண்டான வீடு தான் இந்த வீடு. இந்த வீடு அவரு ஒரு நல்ல பிரைசிங்க்கு தான் கொடுக்கணும்னு உண்மையிலேயே ஆசைப்படுவாரு. எல்லாருக்குமே இது ஒர்த்தா தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் கனெக்ட் பண்ணும்போது ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் கட்டணும்னா நீங்க 2500 ரூபா நார்மல் மெட்டீரியல்ஸ் போட்டாலே 2500 ரூபா போடுவாங்க இல்லைங்களா? அப்ப 2500 ரூபாய்க்கு 2000 ஸ்கொயர் ஃபீட் கனெக்ட் பண்ணீங்கனாலே ஆல்மோஸ்ட் ஒரு 50 லட்ச ரூபா வந்துடும். அப்ப இவங்க வுட் அவுட் பண்ணி கிரானைட் பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்தும் இந்த வீட்டோட ரேட்டை லேண்ட் காஸ்ட் வைஸ் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. கேட்கிற வேலம்மாள் ஸ்கூல் போய்க்கப்புறம் இன்னைக்கு ஸ்கொயர் ஃபீட் ரேட் எல்லாமே 3500 குறையாம போயிடுச்சுன்றது எல்லாமே தெரிஞ்ச விஷயம். ரெண்டு விஷயம் கிடைச்சிச்சு. ஒண்ணு, வேலம்மாள் ஸ்கூலுக்கு எய்தாப்புல இருக்கு, கேகே நகர் ஏரியா இருக்கு. இன்னொன்னு ரிங் ரோடு பஞ்சப்பூர் கனெக்டிவிட்டி இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்க குமுலேட்டிவா பார்க்கும்போது இந்த இடத்தோட லேண்ட் காஸ்ட் ரொம்பவே ஏறிடுச்சுங்க. அப்ப அந்த லேண்ட் காஸ்ட்டையும் ஒர்க் அவுட் பண்ணிப்பாங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்க 3500 போட வேணாம், 3000 ரூபாய் போட்டு ஒர்க் அவுட் பண்ணிப்பாங்க. அப்ப அதுக்கான காஸ்டிங் 40 லட்சத்துக்கு மேல வந்துடும், கன்ஸ்ட்ரக்ஷன் 50 லட்சம் வந்துடும். ஆனா நீங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கும்போது நான் ரேட் சொல்றேன், அந்த ரேட் நீங்க எதிர்பார்க்க முடியாத ரேட்டா தான் இருக்கும். ரொம்பவே ஒரு கம்மியான பிரைசிங்க சூப்பரா கொடுத்துட்டு அவர் அகைன் போய் ஃபாரின்ல செட்டில் ஆகிற ஐடியால தான் இருக்காரு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குனாக்க நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்றேன், வீடை பார்க்கறதுக்கு அரேஞ்ச் பண்றேன். டேரக்டா நீங்க லேண்ட் ஓனர் கிட்டே பேசி, வீட்டு ஓனர் கிட்டே பேசி இந்த வீடை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இதே சேம் இந்த வீட்டுக்கு பக்கத்துலயே இன்னும் கொஞ்சம் தள்ளி ஈவன் நம்ம ரிங் ரோடுக்கும் நம்மளோட உடையாப்பட்டி ரோட்ல ரிங் ரோட்டுக்கும் இச்சிக்காமல்பட்டிக்கு நடுவுலயே நமக்கு ஒரு லே அவுட் ஒண்ணு இப்போ ஒரு 5-6 பிளாட் மட்டும் அவைலபிளா இருக்க மாதிரி கூட ஓப்பன் ஆயிருக்குங்க. இந்த லே அவுட்டோட போட்டோ தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த லே அவுட்ல வந்துட்டு உங்களுக்கு ஒரு 5 பிளாட் தான் இப்போ அவைலபிளா இருக்கு. அப்படியே பள்ளிவாசலுக்கு எய்தாப்ல இருக்கக்கூடிய ஒரு லே அவுட், சரியான லே அவுட் தான் இது. வந்து நம்ம கம்பெனி ஓனர்ஸ் போட்டது, அதை வந்து ரீசேல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட ரேட்டுமே ரொம்பவே ரீசனபிளான ரேட்டு. ஏன்னா ரிங் ரோட்ல எல்லாரும் 3300 ரூபாய்க்கு ரேட்டு போயிட்டு இருக்கு இந்த டைம்லயும். ரெசிடென்ஸ்க்கு நடுவில் வீடுங்க சுத்தி இருக்கிறேன். நான் அந்த வீடியோ கூட உங்களுக்கு காட்டுறேன், அந்த லேஅவுட்டை சுத்தி இருக்க வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அதை பாத்தீங்கன்னா தெரியும், அழகா ரெசிடென்ஸ் தான் இருக்கு, அதுக்கு நடுவில் இடம் இருக்கு. இமீடியட்டா வீடு கட்டி குடி போனா கார்பரேஷன் லிமிட்ல இருக்க இடம். இந்த இடம் வேணும்னாலும் நீங்க என்கிட்ட கேட்கலாம். இந்த இடமும் நமக்கு நல்ல ஒரு பிளேஸ்ல உங்களுக்கு பண்ணி கொடுக்க நாங்க ரெடியா இருக்கோம். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனல்ல கண்டினியூஸா நல்ல நல்ல வீடுங்க, லேண்டு, இது சம்பந்தமா எல்லா வீடியோஸும் உங்கள்கிட்ட வந்துகிட்டே தான் இருக்க போகுது. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம கண்டினியூஸா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு பண்ண சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, மெயினா லைக் பண்ணுங்க, கமெண்ட் தான் மாத்தணும்னா சொல்லுங்க. Thank you.